திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது நடிகர் நடிகைகள் தான் நடித்த நூறாவது படங்களை பற்றி பார்ப்போம். ஒரு நடிகர் நடிகை தான் நடித்த நூறாவது படத்தை வரை நடித்துள்ளோம் என்றால் தான் திறமையால் அசாத்திய நடிப்பால் மக்களை ஈர்ப்பால் நடித்து நூறு நாள் நடிப்பது ஒரு சாதனையாகும். அப்படி சாதனை செய்த நடிகர் நடிகைகளை பற்றி பார்ப்போம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நூறாவது படம் நவராத்திரி. மக்கள் திலகம் எம்ஜிஆர் நூறாவது படம் ஒளிவிளக்கு. காதல் மன்னன் ஜெமினி கணேசன் நூறாவது படம் சீதா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நூறாவது படம் ராகவேந்திரா. உலகநாயகன் கமல்ஹாசன் நூறாவது படம் ராஜபார்வை. நடிகர் திலகம் சாவித்திரி நூறாவது படம் கொஞ்சும் சலங்கை. அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி நூறாவது படம் பெண் என்றால் பெண். புன்னகை அரசி கே ஆர் விஜயா நூறாவது படம் நத்தையில் முத்து. கலைச்செல்வி ஜெயலலிதா நூறாவது படம் திருமாங்கல்யம். மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் நூறாவது படம் இதயம் பார்க்கிறது. சிவகுமார் நூறாவது படம் ரோஜாப்பூ ரவிக்கக்காரி. ஸ்ரீபிரியா நூறாவது படம் தனிக்காட்டு ராஜா. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன். இளைய திலகம் பிரபு நூறாவது படம் ராஜகுமாரன். புரட்சி தமிழன் சத்யராஜ் வாத்தியார் வீட்டு பிள்ளை. ஒய்ஜி மகேந்திரன் நூறாவது படம் உருவங்கள் மாறலாம். நாசர் நூறாவது படம் தலைவாசல். இளையராஜாவின் நூறாவது படம் மூடுபனி. நடிகர் முத்துராமன் நூறாவது படம் புன்னகை. டைரக்டர் கே சங்கர் நூறாவது படம் வெற்றி விநாயகர். மாடர்ன் தேட்டர்ஸ் தயாரிப்பு நூறாவது படம் வள்ளுவனுக்கு வல்லவன். டைரக்டர் ராமநாராயண் நூறாவது படம் திருப்பதி ஏழுமலை வெங்கடேஷா. அர்ஜுன் நூறாவது படம் மன்னவரே சின்னவரே. நூறு படங்கள் செய்துள்ளோம் என்றால் அவர்களுக்கு பெரிய சாதனையாகும். அதுபோல் பிற்காலத்தில் நடித்த நடிகர் நடிகைகள் நூறு படம் நடிக்க வேண்டும், நல்ல கதைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும், தான் நடிப்பை வெளிக்காட்டி விசித்திரமாக நடிக்க வேண்டும், நூறாவது படம் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்று ஒவ்வொரு நடிகர் நடிகைகளும் முயற்சி செய்ய வேண்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.